السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 272. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 272ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஜிம்ஐ பைனல் ஹௌஃபி வர் ரஜாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 272ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய பாடத்தினுடைய ஒரு தலைப்பை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். இன்றைய பாடத்துல நம்ம சொல்லப்படக்கூடிய செய்தி ரெண்டு. ஒன்று என்னன்னா, இந்த புதிய பாடத்திற்கான இந்த தலைப்பு, இந்த தலைப்பை குறித்த ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம முதலாவதாக நம்ம பேச இருக்கிறோம், நம்ம பார்க்க இருக்கிறோம். இரண்டாவதாக இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அவர்கள் குர்ஆன் ஷெரீஃப்ல இருந்து ஒரு 6 ஆயத்தினை கொண்டு வருவார்கள். அந்த 6 ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன, அதனுடைய செய்திகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நம்ம இரண்டாவது விஷயமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த இரண்டு விஷயங்களை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அதன் முதலாவது விஷயம் பாருங்க. இப்ப அந்த புதிய தலைப்பு, ஒரு புதிய பாட துவக்கம். இந்த பாடத்தினுடைய பெயர் என்ன? பாபுல் ஜம்ஐ பைனல் ஹௌஃபி வர் ரஜாஇ, பயத்திற்கும் ஆதரவுக்கும் மத்தியில் ஒன்று சேருதல் குறித்த பாடம். என்ன பயத்திற்கும் ஆதரவுக்கும்? அல்லாஹ்வின் மீதுள்ள பயத்திற்கும் அல்லாஹ்வின் மீதுள்ள ஆதரவுக்கும் மத்தியில் ஒன்று சேருதல் என்பதை குறித்த பாடமாக இருக்கின்றது.
நம்ம முன்னாடியே சொன்னோம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது பைனல் ஹௌஃபி வர் ரஜா என்பதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீதுள்ள பயமும் இருக்கணும், அல்லாஹ்வின் மீதுள்ள ஆதரவும் இருக்கணும். என்னென்ன பாவங்களை செய்தால் அல்லாஹ் நம்மளை தண்டித்து விடுவானே என்ற அந்த உள்ளத்தில் பயம் வரணும், அல்லாஹ்வுடைய அச்சம் வரணும். இரண்டாவதாக அல்லாஹ் நம்ம என்னென்ன காரியத்தை செய்வதன் மூலமாக அல்லாஹ் என்னென்ன கூலிகளை தருவான் என்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறான். நம்ம நிறைய நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறோம். அதனால அல்லாஹ் வந்து இந்த நன்மையின் காரணமாக நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கிடுவான். அல்லாஹ் இன்னும் கஃபூராக இருக்கிறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் ரஹீமாக இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நமக்கு இரக்கப்பட்ட அல்லாஹு தஆலா நம்மை காப்பாற்றி விடுவான் என்ற ஒரு ஆதரவையும் அல்லாஹ் மீது வைத்தவராக இருக்க வேண்டும். இப்போ இதுதான் ஒரு மனிதனுடைய சரியான வாழ்க்கையாக அமையும். அப்போ இப்படி வாழுதல் குறித்த செய்திகளை பற்றி தான் இந்த பாடத்தில் வரக்கூடிய ஆயத்துக்கள், ஹதீஸ் எல்லாம் இதை வலியுறுத்தியதாக தான் இருக்கும். இந்த ஒரு கருத்தை வலியுறுத்தி வரக்கூடிய ஆயத்துகளாகவும் ஹதீசுகளாகவும் அமையக்கூடியதாக இருக்கும். அப்போ இதற்கு முன்னாடி உள்ள பாடம்லாம் ஹவுஃப் என்பதாக ஒரு தனி பாடத்தை சொன்னாங்க. அல்லாஹ் மீது உள்ள பயம் எத்தகையதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை சொன்னாங்க. அடுத்தபடியாக ரஜா என்பதை குறித்த பாடத்தை சொன்னாங்க. அல்லாஹ் மீது ஆதரவு கொள்ளுதல் என்பதை குறித்த பாடம்னு. மூன்றாவதாக அந்த அல்லாஹ் மீது ஆதரவு வைப்பதன் மூலமாக சிறப்பு என்ன, அதனுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம் என்பதாக மூன்றாவது பாடத்தை சொன்னாங்க. இங்கு இந்த இரண்டு தலைப்பையும் இணைத்து ஒரே தலைப்பாக இந்த நான்காவது பாடமாக இந்த பாடத்தை நமக்கு இங்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போ பயத்திற்கும் ஆதரவுக்கும் ஒரு மனிதன் அதற்கு இரண்டுக்கும் மத்தியில் வாழ வேண்டும். அப்போ அல்லாஹ் மீதுள்ள அந்த பயமும் அவனுக்கு கூடிவிடக்கூடாது, அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த தைரியம், அல்லாஹ் மீதுள்ள அந்த ஆதரவும் அவனுக்கு கூடிவிடக்கூடாது. ரெண்டும் சமமான நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று கூடிடவும் கூடாது, ஒன்று இறங்கிடவும் கூடாது. அப்ப சமமாக இருப்பதுதான் முறையான வாழ்க்கை என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ இந்த பாடத்திற்கான ஒரு சின்ன அறிமுகம் இதான். அப்போ இந்த பாடத்தில் கீழே பதிவு செய்யப்படக்கூடிய இந்த ஆறு ஆயத்துக்கள், அந்த ஆயத்துக்களை தர்ஜுமா விளக்கங்களை எல்லாம் அந்த ஆயத்து வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 53வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 53வது பாடமாக இது அமைகின்றது. அப்போ இந்த பாட தலைப்பினுடைய பெயர் என்ன? பாபுல் ஜம்இ பைனல் ஹௌஃபி வர் ரஜாஇ, பயத்திற்கும் இன்னும் ஆதரவுக்கும் மத்தியில் ஒன்று சேருவது குறித்த பாடம்.
என்பதாக இதனுடைய அர்த்தம் அமைகின்றது. அப்போ இந்த பாபின்கான அர்த்தம், ஒரு சின்ன அறிமுகம், அதுல சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை எல்லாம் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்தபடியாக முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து ஒரு 6 ஆயத்தினை கொண்டு வருவார்கள். அந்த 6 ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்கள் என்ன, அதனுடைய கருத்துகள் என்ன என்பதை பற்றி நம்ம இப்ப பேச இருக்கிறோம். அதற்கு முன்னால இங்க ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க. இஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இஅலம், நீ அறிந்து கொள். அன்னல் முஹ்தார் லில் அபதி, நிச்சயமாக ஒரு அடியானுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சரியானதாகிறது. ஃபி ஹாலி சிஹ்ஹதிஹி, அந்த அடியானுடைய ஆரோக்கியத்தின் நிலையில் ஒரு அடியானுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய காரணமாகிறது. ஐயக்கூன, அவனாகுவது, ஹாயிஃபன், பயப்படக்கூடியவனாகவும், ராஜியன், இன்னும் ஆதரவு கொள்ளக்கூடியவனாகவும். அப்போ பயமும் ஆதரவும் மிக்கவனாக அவன் ஆகுவதுதான் ஒரு அடியானுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இன்னும் வயகூன ஹௌஃபுஹு வ ரஜாஹு, இன்னும் அவனுடைய பயமும் இன்னும் அவனுடைய ஆதரவும் ஆகுவது சவாஅன், சமமாக ஆகுவது. அப்போ அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அவனுடைய பயமும் அவனுடைய ஆதரவும் அல்லாஹ் மீது அது ரெண்டுமே சமமான நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒருத்தவன் அல்லாஹ் மீது அதிகம் பயம் கொள்ளக்கூடியவனா இருக்கிறான், ஆனா கம்மியா தான் ரஜா வைக்கிறான், அப்படி இருக்கக்கூடாது. அதுவே அதிகமா ரஜா வைக்கக்கூடியவனாக இருக்கிறான், ஆதரவு வைக்கக்கூடியவனாக இருக்கிறான், ஆனா கம்மியா தான் அல்லாஹ்வை பயப்படுறான்னு சொன்னா அதுவும் கூடாது. அப்போ இந்த இரண்டு நிலையுமே, இந்த இரண்டு நிலையும் சமமான ஒரு நிலையில் இருக்கணும். அப்படி அவன் ஆகுவதுதான் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய காரியமாக ஒரு அடியானுக்கு இருக்கின்றது என்று நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வஃபி ஹாலில் மரதி, இன்னும் நோயினுடைய அந்த நிலைமையிலே யுமஹிலு ரஜாஅ, அவன் அந்த ஆதரவை அல்லாஹ் மீதுள்ள அந்த ஆதரவை அவன் அதிகப்படுத்தியுள்ளான். அப்போ அதை அதிகமாக்குவான். அப்போ ஒருத்தன் நோயில இருக்கான்னு சொன்னா, நோயாளியாக இருக்கிறான்னு சொன்னா, அந்த நோயினுடைய அந்த சமயத்துல அல்லாஹ் மீது ஆதரவு கொள்ளக்கூடியவனாக தான் அவன் அதிகம் இருப்பானான். ஓ அல்லாஹ் நம்ம நோயாளி ஆயிட்டோம், அல்லாஹ் நம்மளை காப்பாத்திடுவான், அல்லாஹ் நம்மளை எப்படியாவது கரை சேர்த்துருவான், ஈடற்றம் அடைய செஞ்சிருவான், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு அல்லாஹ் மீதே அவனுடைய ஆதரவு முழுவதுமாக வைக்கக்கூடியவனாக ஆகிவிடுவானாம். இன்னும் கவாயிது ஷர்ஐ, ஷரியாத்தினுடைய சட்டங்களாகிறது. மின் நுசூசில் கிதாபி, குர்ஆனுடைய வெளிப்படையிலிருந்தும், வசுன்னத்தி, இன்னும் சுன்னத்தினுடைய வெளிப்படையிலிருந்தும், ஹதீஸிலிருந்தும் ஹதீஸினுடைய வெளிப்படையிலிருந்தும், வகைரி தாலிக்க, அந்த குர்ஆன் ஹதீஸ் அல்லாத வேறு ஆதாரங்களிலிருந்தும், ஷரீஅத்துடைய சட்டங்களாகிறது முத்தலாஹிரத்துன் தெளிவானதாகும். அலா தாலிக அந்த ஹவுஃப் ரஜா என்பது சமமாக இருக்க வேண்டும் என்பதின் மீது தெளிவானதாக இது இருக்கின்றது. அப்ப மார்க்க சட்டத்தின்படி பார்க்கும் பொழுது, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இது பார்க்கும் பொழுது நமக்கு இந்த விஷயம் தான் புலப்படக்கூடியதாக இருக்கு. ஒருவன் நோயாளியுடைய அந்த சமயத்துல இருக்கிறான்னு சொன்னா அவன் அல்லாஹ் மீது அதிகமாக ஆதரவு கொள்ளக்கூடியவனாக தான் இருப்பானா என்ற விஷயம் இதன் மூலமாக விளங்குகிறது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் குர்ஆன் ஷெரீஃபிலிருந்து கொண்டு வரக்கூடிய இந்த 6 ஆயத்துகளுக்கான தர்ஜுமாவை கருத்தை நம்ம பார்ப்போம். பாருங்க, முதலாவது ஆயத்து கால் அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் காசிரூன் ஸதகல்லாஹுல் அஸீம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத்து. அப்போ இந்த ஆயத்திற்கான அர்த்தம் என்னன்னா, ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி, அல்லாஹுடைய சூழ்ச்சியை அவர் அச்சமற்று இருக்க மாட்டார், அச்சமற்று இருக்க மாட்டார். இல்லல் கௌமுல் ஹாசிரூன், அதாவது நஷ்டத்திற்குரிய கூட்டத்தாரை தவிர. அப்போ நஷ்டத்திற்குரிய கூட்டத்தார்களை தவிர அல்லாஹுடைய சூழ்ச்சிக்கு எவரும் அச்சமற்று இருக்க மாட்டார்கள் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஒரு ஆயத்தின் மூலம் நமக்கு இந்த விஷயம் விளங்குது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நஷ்டமிக்க கூட்டத்தார், நஷ்டமிக்க கூட்டத்தார்னா அவங்கதான் நஷ்டத்திற்குரியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ் மீது அந்த ஆதரவு இழந்தவர்கள். அவர்கள்தான் அந்த அல்லாஹுடைய அந்த சூழ்ச்சியை கண்டு அவர்கள் அச்சமற்று இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ மற்றபடி அவர்கள் அல்லாத மற்றவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய சூழ்ச்சியை கண்டு அவர்கள் அச்சமற்று இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். பயமில்லாத நிலையில அவர்கள் இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த இடத்தில் மக்கர் அல்லாஹ் என்பதாக அல்லாஹு தஆலா கூறியிருக்கிறான். அப்போ அந்த மக்கர் என்றால் சூழ்ச்சி என்பதாக தான் அர்த்தம் பொதுவாக. அது அல்லாஹுவோடு சேர்த்து பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய தண்டனை என்பதாக தான் இந்த இடத்தில் அர்த்தம் வைக்க வேண்டும். அதுதான் இங்கு பொருத்தமானது. பாருங்க, அல் ஆராஃப், சூரத்துல் ஆராஃப்ல இந்த ஆயத்தானது 99வது ஆயத்தாக பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து இந்த பாடத்திற்கு கீழே இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? அப்போ அல்லாஹ் சொல்றான், அவர்கள் எல்லாம் அல்லாஹ் அந்த அல்லாஹ்வினுடைய அந்த சூழ்ச்சியை கண்டு அச்சமற்று இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ எப்படி, அதாவது எப்படின்னா, அந்த கை செய்தற்குரிய அந்த நஷ்டம் ஏற்படக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் அல்லாஹ்வினுடைய அந்த சூழ்ச்சியை கண்டு பயப்படாதவர்களா இருப்பாங்க. அல்லாஹ் என்ன வேணா சூழ்ச்சி செய்யட்டும், அப்போ அவங்க அல்லாஹ் எவ்வளவு சூழ்ச்சி செஞ்சாலும் நம்ம தப்பிச்சிடலாம், அல்லாஹ்ட்ட இருந்து நம்ம தப்பிச்சிடலாம், அல்லாஹ் நம்மளை காப்பாத்திருவான் அப்படின்னு அவர்கள் ஆதரவுல ரொம்ப மேலோங்கி நிற்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பயம் குறைஞ்சிரும். அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அந்த பயம் குறைந்து அல்லாஹ் மீது உள்ள அந்த ஆதரவு என்பது அவர்களுக்கு அதிகமாகக்கூடியதாக இருக்கக்கூடியதாக அது ஆகிவிடும் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு விளங்குகிறது. அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள். இப்போ இது முதலாவது ஆயத்து. அடுத்தபடியாக இரண்டாவது ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். இன்னஹு நிச்சயமாக, லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களான கூட்டத்தாரை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விட மாட்டார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து எவரும் நம்பிக்கை இழந்து விட மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அப்போ அல்லாஹை மறுக்கக்கூடிய, அல்லாஹ்விற்கு குஃப்ரியத்தை செய்யக்கூடிய இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய குற்றத்தார்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்க மட்டும்தான், அவங்க அல்லாம வேறு யாருமே அல்லாஹுடைய அந்த அருளில நம்பிக்கை இழந்து விட மாட்டாங்க. அப்ப அந்த காஃபிர்கள் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிடுவாங்க. அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற மாட்டான், நம்ம அல்லாஹு தஆலா அவன் தண்டிக்கக்கூடியவனாக தான் இருக்கிறான், நம்ம செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவனா தான் இருப்பான் அப்படி மட்டும் நினைச்சா பரவாயில்ல. அதாவது அவர்கள் அல்லாஹ் மீது ரஜா கொள்ளல, அவர்கள் ஆதரவு கொள்ளாமல் இருக்கிறார்கள், இது கூட பரவாயில்ல. ஆனா அல்லாஹ் மீது முழு நம்பிக்கையே இல்லாம இருப்பாங்க. நமக்கு அல்லாஹ் தாலா எதுவுமே தர மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் மீது அவர்கள் முழுவதுமாக அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக இருப்பாங்க. அப்போ அதை தான் அல்லாஹ் சொல்றான், அந்த என்னை மறுக்கக்கூடிய அந்த இறை மறுப்பை செய்யக்கூடிய அந்த காஃபிர்கள் அவர்கள் அந்த கூட்டத்தார்களை தவிர யாருமே அல்லாஹ்வினிடமிருந்து அல்லாஹ்வினுடைய அந்த அருளில் நம்பிக்கை இழந்து விட மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறான். பாருங்க, யூசுப் சூரத்துல் யூசுஃப்ல 87வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஆயத்தை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னா, இங்கு அல்லாஹு தஆலா அந்த காஃபிர்களை பத்தி சொல்றான். காஃபிர்கள் அல்லாஹ்வின் மீது, அந்த அல்லாஹ்வின் மீது முழுமையாக அவர்கள் நம்பிக்கை இழந்து விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டான், அல்லாஹ் நமக்கு எதுவும் அல்லாஹ் தாலா உதவ மாட்டான் என்று அல்லாஹ்வின் மீது முழுவதுமாக அவர்கள் நம்பிக்கை இழந்து விடுவாங்க. அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற மாட்டான், ஈடேற்றம் கொடுக்க மாட்டான் என்ற விஷயத்தில் அவர்கள் அப்படி ஆகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த காஃபிர்களை தவிர மற்ற உள்ளவர்கள் எல்லாம் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ முஃமின்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ முஃமின்களுடைய அடையாளம் என்ன? அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வது, அல்லாஹின் மீது ஆதரவு வைப்பது என்பது விளங்குது. அப்ப காஃபிர்கள் எப்படி? காஃபிர்கள் அடையாளம் என்ன? அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கை இழந்தவர்கள். அவங்க எப்படி அல்லாஹ் நினைச்சு வச்சிருக்கான் அதே மாதிரி அல்லாஹ் அவர்களோடு நடந்து கொள்வான்.
இப்போ அல்லாஹ் அந்த முஃமின்கள் எப்படி நினைச்சு வச்சுப்பாங்க? அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் நம்மளை காப்பாத்திருவான், நம்ம செஞ்ச நன்மைகளுக்கு அல்லாஹு தஆலா இத்தனை கூலி இருக்கின்றது என்பதாக நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அதனால் அல்லாஹ் அதை முழுவதுமாக நிறைவேற்ற தரக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. அல்லாஹ் நம்ம கலிமா சொல்லி ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம். அதன் காரணமா அல்லாஹ் தஆலா சுவனத்தை நமக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த முஸ்லீம்கள் ஆதரவு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் இல்லையா? அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்தார்கள். இப்போ அடுத்தபடியாக மூன்றாவது ஆயத்தை நம்ம பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, யௌம தபியத்து உஜூஹு வ தஸ்வத்து உஜூஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். யௌம அந்த நாளில், அதாவது அந்த மறுமை நாளில், தபியத்து உஜூஹு சிலருடைய முகங்கள் வெண்மையாக ஆகும், வ தஸ்வத்து உஜூஹுன் இன்னும் சிலருடைய முகங்கள் கருத்த நிறமாக கருப்பு நிறமாக ஆகும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லித் தருவான். அப்போ அந்த மறுமை நாள்ல சில நபர்களுடைய முகம்னா எப்படி நல்ல சிவப்பாக இருக்கக்கூடிய, நல்ல வெண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில ஆகிவிடக்கூடியதா இருக்கும். அவருடைய முகோடி பளிச்சுன்னு வெண்மை நிறத்துல நல்ல வெள்ளையா இருக்கக்கூடியதாக இருக்கும், நல்லா பிரகாசிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சிலர்களுடைய முகம் எப்படின்னா ரொம்ப கருத்து இருக்கக்கூடிய, ரொம்ப இருள் மிக்கதாக இருக்கக்கூடிய ஒரு முகமாக அவர்களுடைய முகம் ஆகிவிடும் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ முதலாவது இருக்கக்கூடியவர் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து அல்லாஹ்வின் மீது பயம் கொண்டவர்கள். அப்போ என்னென்ன பாவத்தை செஞ்சா அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவானே என்ற அந்த பயமும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அல்லாஹ் நம்மளை இந்த நன்மையின் காரணமாக அல்லாஹு தஆலா நம்மளை ஈடேற்றம் செய்து விடுவான் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு இருக்கும். அப்போ அத்தகைய நம்பிக்கை உடையவர்களுக்கு தான் அந்த மறுமை நாளில் அவர்களுடைய முகங்கள் வெண்மையாக அடையும் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ இறை மறுப்பை செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ் மீது அந்த பயமும் இல்லாதவர்கள், அல்லாஹ் மீது அந்த ரஜாவும் இருக்காது. அல்லாஹ் மீது ஆதரவு வைக்க மாட்டாங்க, அல்லாஹ் மீது பயமும் கொள்ள மாட்டார்கள். அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையின் புறம்போக்கில் போகக்கூடியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்களுடைய முகங்கள் எல்லாம் கருத்து இருள் மிக்கதாக இருக்கக்கூடியதாக ஆகும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். ஆலு இம்ரான், சூரத்து ஆலு இம்ரான்ல 106வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னா, இங்கு அல்லாஹ் இரண்டு தரப்பினர்களே அல்லாஹ் சொன்னான். அந்த மறுமை நாளில சில நபர்களுடைய முகம் நல்ல வெண்மையானதாக ஆகும், இன்னும் சிலருடைய முகம் கருப்பானதாக ஆகும் அல்லாஹ் சொன்னான். அப்ப அந்த வெண்மையாக ஆகக்கூடியவர்கள் அல்லாஹ் மீது ரஜா கொண்டவர்கள், அல்லாஹ் மீது பயம் கொண்டவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை ஆதரிப்பவர்களாகவும் அல்லாஹ் மீது பயம் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பவர்கள். அப்ப அந்த முகம் கருத்து போகக்கூடியவர்கள், கருப்பு நிறமாக முகம் ஆகக்கூடியவர்கள் யாருன்னா அவர்கள் அல்லாஹ்வை மறுத்து வாழக்கூடியவர்கள். இன்னும் அல்லாஹின் மீது அவர்கள் ஆதரவு இழந்து அவர்கள் பயம் இழந்து பயமற்று இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்களே அத்தகையவர்கள் என்பதை இதன் மூலமா அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தானது முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்ப அடுத்தபடியாக நான்காவது ஆயத்தை பாருங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்ன ரப்பக லசரீஉல் இகாப் வ இன்னஹு லகஃபூருர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அஸீம். இன்ன ரப்பக, நிச்சயமாக உங்களுடைய இரட்சகன், லசரீஉல் இகாபி, வேதனையில் வேதனைப்படுத்துவதில் ரொம்ப தீவிரம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப வேதனை தரும் விஷயத்துல ரொம்ப விரைவுபடுத்தக்கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு, இன்னும் நிச்சயமாக அந்த ரப்பாகிறவன் லகஃபூருர் ரஹீம், திட்டமாக அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவன் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். இப்போ உங்களுடைய இரட்சகனான அந்த அல்லாஹு தஆலா வேதனைப்படுத்துவதில் நல்ல முன்புறமாக செயல்படக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ வேதனை கொடுக்கறதுல விரைவாக தீவிரம் காட்டக்கூடியவனா என்ன, ரொம்ப விரைவாக வேதனை தரக்கூடியவனாக இருக்கிறான். வேதனை காட்டும் விஷயத்துல அதிகம் தீவிரமானவனாக இருக்கிறான். இன்னும் அந்த ரப்பு நீங்கள் செய்த அந்த பாவத்தை எல்லாம் உங்கள் மீது இரக்கம் கொண்டு அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான். அப்போ இந்த ஆயத்துல ரெண்டு விஷயங்கள் சொல்லப்படுது. முதலாவது என்னன்னா, அந்த வேதனையை வேதனைப்படுத்தக்கூடிய விஷயத்துல, அந்த வேதனை காட்டக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தீவிரம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ நான் அந்த வேதனையை தீவிரப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேன், இன்னும் உங்களை நீங்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்தை நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன், உங்கள் மீது இரக்கம் காட்டி நான் மன்னித்தருள் புரியக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற இந்த இரண்டு விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலம் சொல்லித் தருகிறான். பாருங்க, அல் அராஃப் 167, சூரத்துல் அராஃப்ல 167வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இங்கு அல்லாஹுடைய இரண்டு சிஃபத்துகளும் விளங்குது. அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்லித்தரான். ஒன்னு, அல்லாஹ் தண்டனையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல தீவிரம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கேற்ப தண்டனை அல்லாஹு தஆலா உங்களுக்கு விரைவாக கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அதனால் இதன் காரணமாக அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். இன்னும் இன்னஹு லகஃபூருர் ரஹீம், இன்னும் நீங்கள் செய்த அந்த பாவத்திற்காக அல்லாஹு தஆலா உங்கள் மீது இரக்கம் கொண்டு அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான்.
அதனால் அல்லாஹ் நீங்கள் எத்தகைய பாவம் செய்தாலும் அதை மன்னிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன், அதனால் என் மீது நீங்கள் ரஜா வையுங்கள், ஆதரவு கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கு இரண்டாவது விஷயமாக சொல்லித் தருகிறான். அப்ப பயமும் என் மீது நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், என் மீது ஆதரவும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பாவத்தை செய்தால் அல்லாஹு தஆலா நம்மை தண்டித்து விடுவான் என்ற பயமும் ஒரு அடியாருடைய உள்ளத்தில் இருக்கணும். இப்போ அல்லாஹ் நம்ம இந்த செய்த இந்த நன்மைகளை வச்சுலாம் அல்லாஹு தஆலா நம்மளை எப்படியாவது காப்பாற்றி விடுவான், அல்லாஹ் இறக்க முடியவன், நம்முடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் மீது ரஜாவும் வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக கற்றுத்தருகிறான் இல்லையா? இப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செஞ்சு தருகிறார்கள். இப்போ அடுத்தபடியாக பாருங்க, ஐந்தாவது ஆயத்து. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்னல் அப்ரார, நிச்சயமாக நல்லோர்களாகிறவர்கள், லஃபீ நயீம், நயீம் என்ற சுவனத்தில் இருக்கக்கூடியவர்களாக, திட்டமாக நயீம் என்ற சுவனத்தில் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒயின்னல் ஃபுஜார, இன்னும் நிச்சயமாக தீங்கானவர்களாகிறவர்கள், லஃபீ ஜஹீம், ஜஹீம் என்ற நரகத்தில் திட்டமாக ஆக இருப்பவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அப்போ ஃபுஜாரனா குற்றவாளிகள், கெட்டவர்கள், அதுவா குற்றத்திற்கு தகுதியானவர்கள் என்ற அர்த்தத்திற்கு வரும். அல்லாஹ் என்ன சொல்ல வரானா, நல்லவர்கள். இப்போ நல்லவர்கள் யாரு? அல்லாஹின் மீது ஆதரவு கொண்டு, அல்லாஹின் மீது பயம் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் பைனல் ஹௌஃபி வர் ரஜா, அந்த ஆதரவுக்கும் பயத்திற்கும் மத்தியில் ஒன்று சேர்ந்தவர்களாக இருப்பார்கள் இல்லையா, அத்தகையவர் தான் நல்லவர்கள். அந்த நல்லவர்களுக்கெல்லாம் நயீம் என்ற சுவனத்தை நான் வைத்திருக்கின்றேன், அந்த நயீம் என்ற சுவனத்தில் அவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும் யாரெல்லாம் அல்லாஹ் மீது ரஜா கொள்ளாமல், நம்பிக்கை வைக்காமல், பயமும் இல்லாமல் அப்படி அல்லாஹ்வை மறுத்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்களோ அத்தகையவர்களுக்கு ஜஹீம் என்ற நரகத்தை நான் வைத்திருக்கிறேன். அந்த ஜஹீம் என்ற நரகத்தில் அவர்கள் இருப்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். அல் இன்ஃபிதார், சூரத்துல் இன்ஃபிதாரில் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது. 13 இன்னும் 14, 13வது ஆயத்தாகவும் 14வது ஆயத்தாகவும் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தராங்க. இப்போ அடுத்தபடியாக அடுத்த ஆயத்தை நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சொல்லக்கூடிய முஸன்னிஃப் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபிலிருந்து கொண்டு வரக்கூடிய இறுதியான ஆறாவது ஆயத்தை நம்ம பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் இந்த உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, فأما ما ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத்து. அல்லாஹ் சொன்னா, ஃபஅம்மா ஒன்றின் கீழ் மன் சகலத் மவாசீனுஹு, அப்போ யாருடைய ஒருவருடைய எடை என்பது, ஒருவருடைய எடை என்பது யாருடைய எடையானது கனமாகி விடுமோ, ஃபஹுவ அவராகிறவர் ஃபீ ஐஷத்தி ராலியா ஒரு பொருத்தமிக்க அதாவது திருப்திகரமான வாழ்வில் இருப்பவராக அவர் இருப்பார். இப்போ யாருடைய அந்த நன்மைகளுடைய எடை, அந்த நன்மைகளை கொண்டு அவருடைய எடைகள் கனத்து விட்டதோ, கனமாகி விட்டதோ, யாருடைய அந்த வெயிட் வந்து ரொம்ப கூடிடுச்சு, என்ன வெயிட், உடல்ல இருக்கக்கூடிய வெயிட் கிடையாது, அந்த கணம் கிடையாது, நன்மைகளால் இருக்கக்கூடிய அவருடைய வெயிட் என்பது கூடிவிடுகின்றதோ அவர் வந்து ஒரு பொருத்தமிக்க ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்வில் இருக்கக்கூடியவராக இருப்பார். அவருக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை என்பது இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும் அம்மா இன்னும் ஒன்றின் கீழ் மன் ஹஃபத் மவாசீனுஹு யாருடைய எடையானது லேசாகி விடுமோ, யாருடைய அந்த நன்மையின் எடைகள் ரொம்ப லேசாகி விடுமோ, ஃபஉம்முஹு ஹாவியா அவர் ஃபஉம்முஹு அப்பொழுது அவருடைய தங்குமிடமாகிறது ஹாவியா, ஹாவியா என்ற நரகமாக ஆகிவிடும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி தருகிறான். அப்போ யாரு அந்த நன்மைகளை செய்து அதிகமான நன்மைகளை செய்து அவர்களுடைய எடைகள் கூடிவிடுமோ நன்மைகள் மூலமாக அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னும் யாருடைய அந்த நன்மைகளுக்கான அந்த எடை என்பது ரொம்ப குறைஞ்சி ரொம்ப ரொம்ப கம்மியா ஆயிடுச்சோ அவர் தங்குமிடம் என்பது ஹாவியா என்றும் நரகமாக இருக்கின்றது. அப்ப அவருக்காக வேண்டி ஹாவியா என்ற நரகத்தை நான் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். பாருங்க, அல் காரியா சூரத்துல் காரியால 6, 7 இந்த இடத்துல 9 என்பதாக போட்டிருக்கிறாங்க. இது பிரிண்டிங் மிஸ்டேக், நுஸ்ஹா பல, இங்க 7 என்பது வரணும், இங்க 9 போட்டிருக்கிறாங்க. அப்போ 6வது ஆயத்தாகவும் 7வது ஆயத்தாகவும் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இங்கும் அல்லாஹு தஆலா இரண்டு தரப்பினர்களே சொன்னான். இப்ப யாருடைய எடைகள் என்பது கனமாகி விடுமோ, கனத்தை விடக்கூடியதாக இருக்கும், அவருக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடியவராக அவர் இருப்பார், திருப்திகரமான வாழ்க்கையில் இருக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ நன்மைகள் எதன் மூலமாக வருதுன்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது ஆதரவு கொண்டு அவர் அல்லாஹ்வின் மீது பயம் கொண்டு அவர் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நன்மையை பெற்றுத் தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அப்படி நன்மைகள் யாருக்கு எடை கூடி விட்டதோ அவர் நல்ல ஒரு வாழ்க்கையில் திருப்திகரமான வாழ்க்கையில் இருக்கக்கூடியவராக இருப்பார். இன்னும் யாருடைய அந்த நன்மைகளுடைய அந்த எடை என்பது, எடைகள் என்பது ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா அவரு அல்லாஹ்வின் மீது ஆதரவு வச்சிருக்க மாட்டார், அல்லாஹ்வின் மீது அவருக்கு பயமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர் ஆகிவிடுவார். அத்தகைய ஒரு நிலையில் அவர் ஆகிவிட்டார் என்று சொன்னால் அவருடைய நன்மைகளுக்கான அந்த எடைகள் ரொம்ப குறைந்து விடக்கூடியதாக இருக்கும். அதனால் அவர் ஹாவியா என்ற நரகத்தில் அவர் தங்கக்கூடியவராக இருப்பார் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வந்தார்கள். பாருங்க, வல் ஆயாத்து ஃபில் ஹாதல் மஅனா இந்த அர்த்தத்தில் உள்ள ஆயத்துகளாகிறது கசீரத்தன் அதிகமான ஆயத்துகள் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த அர்த்தத்தில் வரக்கூடிய ஆயத்துகள் அதிகமாக இருக்கு. அதுல சில ஆயத்தை மட்டும்தான் இங்கு சொல்லியிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. இன்னும் ஃபயஜ்தமிஉல் ஹௌஃபு வர்ரஜாஉ, இன்னும் அல்லாஹ் மீது உள்ள அந்த பயமும் அல்லாஹ் மீது கொண்டுள்ள அந்த ஆதரவும் ஒன்று சேரும். ஃபி ஆயத்தைனி முகத்தரினத்தைனி, சேர்ந்து வரக்கூடிய இரண்டு ஆயத்துக்களில் ஒன்று சேரும். அவ் அல்லது ஆயாத்தின் பல ஆயத்துகளில் ஒன்று சேரக்கூடியதாக இருக்கும். அவ் அல்லது ஆயத்தின் ஒரு ஆயத்திலே ஒன்று சேரக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஹவுஃபு அல்லாஹ் மீது உள்ள அந்த பயமும் இந்த அல்லாஹ் மீது இந்த ஆதரவு என்பது என்ற இந்த விஷயம் என்பது ஒன்று இரண்டு ஆயத்தின் மூலமாக அது ஒன்று சேரக்கூடியதாக இருக்கும். அப்போ இதெல்லாம் இரண்டு ஆயத்துகள். இன்னல் அப்ரார் லஃபீ நயீம் இன்னல் ஃபுஜார் லஃபீ ஜஹீம், இதெல்லாம் இரண்டு ஆயத்துகள். 13வது ஆயத்து 14வது ஆயத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப இந்த இரண்டு ஆயத்தின் மூலமாக அது ஒன்று சேரக்கூடியதாக இருக்கு. சரிங்களா? இன்னும் பல ஆயத்துகளின் மூலமாக அது ஒன்று சேரக்கூடியதாகவும் இருக்கும். அது மாதிரி அல்லது அது ஒரே ஒரு ஆயத்தின் மூலமாகவும் அந்த ஹவுஃப் என்பதும் ரஜா என்பதும் ஒரே இடத்துல பதிவு செய்யப்பட்டு அது ஒன்று சேரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இப்போ அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 53வது பாடமான இந்த பாடத்தை குறித்த ஒரு சின்ன அறிமுகத்தையும் அதற்கீழே முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த 6 ஆயத்துகளுக்கான தர்ஜுமாவையும் முழுமையாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நாம் முழுமையாக நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த முதலாவது ஹதீஸான இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய முதலாவது ஹதீஸான இந்த 443வது ஹதீஸை குறித்த செய்திகள் அதனுடைய தர்ஜுமாக்கள் விளக்கங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.